இயேசுவில் பிரியமானவர்களே, தவக்காலத்தினுடைய முதல் வாரத்தில் இருக்கிறோம். இந்த மாதம் 5ஆம் தேதி விபூதி புதனோடு நாம் தவக்காலத்தை துவங்கி இருக்கிறோம். ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி நாம் நம்முடைய தவக்காலத்தை முடித்து ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாட இருக்கிறோம். இந்த தவக்காலத்திலே மொத்தம் 6 ஞாயிற்றுக்கிழமைகள், 6 வாரங்கள் அமைந்திருக்கின்றன. முதல் 5 வாரங்கள் தவக்காலத்தினுடைய மிக முக்கியமான பகுதியும், 6வது ஞாயிற்றுக்கிழமை 6வது வாரம் புனித வாரமாகவும் நாம் கொண்டாடுகிறோம். புனித வாரம் இணைந்துதான் தவக்காலத்தினுடைய 40 நாட்களாக நாம் பார்க்கிறோம். நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 5ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வரையிலும் நீங்கள் எண்ணி பார்த்தால் 40 நாட்களை விட அதிகமாக இருக்கும். காரணம், தவ காலத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் அந்த 40 நாளில் அடங்காது, அந்த 40 நாளில் வராது. ஞாயிற்றுக்கிழமை எப்போதுமே உயிர்ப்பு ஞாயிறாக நாம் கொண்டாடுகிறோம். எனவே வார நாட்களில் வரக்கூடிய நாட்களை நாம் கணக்கெடுக்கிற போது நாம் ஈஸ்டர் பெருவிழாவுக்கு முன்பாக வரையிலும் சனிக்கிழமை வரையிலும் நாம் எண்ணி பார்த்தோம் என்றால் 40 நாட்கள் அமையும். இந்த 5 வாரங்கள், தவ காலத்தில் வரக்கூடிய 5 வாரங்கள் நாம் என்னென்ன வாசகத்தை, நற்செய்தி வாசகத்தை படிக்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு சோதிக்கப்பட்ட, அழகினால் சோதிக்கப்பட்ட அந்த வாசகத்தை நாம் இன்றைக்கு படித்தோம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு பாலைவனத்தில் ஆண்டவர் இயேசு சோதிக்கப்படுவதை நாம் பார்த்தோம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் இயேசு உயர்ந்த மலைக்கு போவார். இன்னைக்கு பாலைவனம், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உயர்ந்த மலை மீது போவார். அங்கே ஆண்டவர் இயேசுனுடைய உருமாற்ற நிகழ்வு அங்கே நடைபெறும். அந்த வாசகத்தை நாம் வாசிக்க இருக்கிறோம். அதன் பின்பாக ஆண்டவர் இயேசு எருசலேம் பயணிக்கிறார். அப்படி சொல்லுகிற போது ஒரு ஓமையை சொல்லுகிறார். அத்திமரம் ஒன்றில் அந்த முதலாளி பழத்தை பார்க்கிறான்.
அதில் பழம் ஒன்றும் காணவில்லை. தோட்டக்காரனை அழைத்து, இது பழம் ஒன்றும் காணவில்லையே என்று சொல்லி இந்த மரத்தை வெட்டிடுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போது அந்த பணியாளன் தோட்டக்காரன் முதலாளியிடம் சொல்லுவான், இந்த ஒரு ஆண்டு பொறுத்து கொள்வோம், குழி தோண்டி தண்ணீர் ஊற்றி எரு ஊற்றி இதை பாதுகாப்போம், அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லை என்றால் விட்டு விடுவோம். இந்த ஒரு வாசகத்தை தோட்டத்தில் நடைபெறுகிற ஒரு நிகழ்வை ஓமையாக நாம் அங்கே பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக ஊதாரி மகனுடைய ஓமையை நாம் வாசிக்கிறோம். நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஊதாரி மகனுடைய ஓமை. அது ஒரு வீடு, வீட்டுக்குள்ளே ஒரு மகன் தந்தையினுடைய பேச்சை கேட்காமல் சென்று விடுகிறான். மீண்டும் அவன் இல்லத்துக்குள் திரும்பி வரக்கூடிய அந்த நிகழ்வை நாம் வாசிக்கிறோம். அதன் பின்பாக ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை விபச்சாரத்தில் பிடிபட்ட அந்த பெண்ணை கொண்டு வருகிறார்கள். கல்லால் அடித்து சாகடிக்க வேண்டும் என்று இயேசுவிடம் கொண்டு வருகிற போது இயேசு அந்த பெண்ணுக்கு விடுதலை கொடுக்கிறார். இந்த எல்லா வாசலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் படிக்கிறோம். ஒன்று ஒன்றோடு தொடர்புடைய வாசங்களாக இந்த தவ காலத்திலே திருஅவை நமக்கு கொடுத்திருக்கிறது. அது பின்பாக ஆறாவது ஞாயிற்றுக்கிழமை இயேசுனுடைய பாடுகளை நாம் தியானிப்போம். ஏழாவது இயேசுனுடைய உயிர்ப்பை நாம் கொண்டாட இருக்கிறோம். பிரியமான, இன்றைக்கு தவக்காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் கொடுத்திருக்கக்கூடிய வாசங்கள் ஆண்டவர் இயேசு சோதிக்கப்படுகிற இந்த வாசகம். சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் இல்லை. இந்த பாட்டு உங்களுக்கு தெரியும், தெரியாத போலாம் நடிக்காதீங்க. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, பூமி கூட தாங்காது. வேதனை வந்துவிட்டால் பொறுமையாக இருக்கக்கூடிய பூமி கூட தாங்காது. மனிதனுடைய வாழ்க்கையில சோதனை மேல் சோதனை. இங்க இருக்க நம்ம எல்லாருக்குமே பலவிதமான சோதனைகள் இருக்கிறது. பல பல சமயத்தில் இந்த சோதனை என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம்? பிரியமானவர்களே, ஆங்கிலத்தில் ரெண்டு வார்த்தை இருக்கிறது. Testing, test, testing and tempting. புரிகிற வித்தியாசம்? டெஸ்ட் வேற, டெம்டிங் வேற. டெஸ்டிங் என்பது வேற, டெம்டிங் என்பது வேற. இப்படி சொன்னால் புரியும். டெஸ்டிங் என்பது இப்போது நம்முடைய மாணவர்களுக்கெல்லாம் அரசாங்கம் ஒரு டெஸ்ட் வச்சிருக்கிறது. என்னவென்றால், இந்த ஆண்டு முழுவதும் நீ படிச்ச, நீ எப்படி படிச்ச என்பதை உன்னை பரிசோதித்து பார்க்க வேண்டும். அடுத்த வகுப்புக்கு நீ செல்வதற்கு தகுதி உள்ளவனாக இருக்கிறாய் என்பதை இந்த பரீட்சையின் வழியாக, எக்ஸாம் வழியாக இந்த டெஸ்ட் பண்ணி பார்த்தால்தான் நீ அடுத்த வகுப்புக்கு போவதற்குண்டான அந்த கேப்பபிலிட்டி, அந்த கெப்பாசிட்டி, அந்த தகுதி உனக்கு உடையதாக இருக்கிறது என்பதை அறிவதற்காக அரசாங்கம் என்ன வைத்திருக்கிறது?
டெஸ்ட் வச்சது, டெம்டேஷன் வைக்கல, டெஸ்ட் வச்சு. ஆனால் நம்முடைய மாணவர்களுக்கு அது டெம்டேஷன் தான் இருக்குது. பல சமயத்தில் அது ஒரு டெம்டேஷன் தான் இருக்குது. இது டெஸ்ட். ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், வேலைக்காக போகிறோம், அவர்கள் நம்மை சோதிக்கிறார்கள். இந்த பணிக்கு நீ தகுதி உடையவனாக இருக்கிறாய் என்று டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. பல கேள்விகளை கேட்கிறார்கள். இது டெஸ்ட். இந்த டெஸ்ட் வழியாக என்ன நாம புரிஞ்சுக்கிறோம் என்றால், நம்முடைய ஆளுமையை சோதிக்கிறார்கள். நாம் அடுத்த நிலைக்கு போவதற்குண்டான திறமை இருக்கிறதா என்று சோதிக்கிறார்கள். அது நம்முடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. டெஸ்ட் என்பது நம்முடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒன்று, நம்முடைய முன்னேற்றத்துக்கு உதவக்கூடிய ஒன்று. அடுத்த படிக்கு நாம் செல்வதற்கு இந்த டெஸ்ட் நமக்கு உதவியாக இருக்கு. அதை தான் சொன்னேன். ஒரு 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவன் டெஸ்ட் வழியாக எக்ஸாம் எழுதி அவன் 7ஆம் நிலைக்கு அவன் செல்லுகிறான். அந்த டெஸ்ட் அவனை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறது. இது ஆக்கப்பூர்வமான ஒன்றை நமக்கு கொடுக்கிறது டெஸ்ட். ஆண்டவர் விவிலியத்தில் பல மனிதர்களுக்கு டெஸ்ட் வச்சார். உதாரணமாக ஆபிரகாமுக்கு ஒரு டெஸ்ட் வச்சார். என்ன டெஸ்ட்? தன்னுடைய மகனையே பலியாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவனுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? இது டெஸ்ட். யோபுக்கு ஒரு டெஸ்ட் வந்துச்சு. என்னது? இவன் உண்மையாகவே இல்லாத நிலையிலும் கூட எல்லாம் இருக்க நிலையிலே என்னுடைய மகனாக இருக்கிறான், அவனும் இருக்கக்கூடிய எல்லா சொத்தும் போன பின்பு அவன் எனக்கு உகந்தவனாக இருக்கிறானா என்று ஒரு டெஸ்ட். ரெண்டு பேருமே ஜெயிச்சாங்க. தன்னுடைய நம்பிக்கையிலே அவங்க ரெண்டு பேருமே ஜெயிச்சாங்க. கடவுள் டெஸ்ட் வைக்கிறார். ஏன் அப்படின்னா, அவன் உண்மையாகவே அவன் என்னை பின்பற்றுகிறானா, என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறான் என்பது டெஸ்ட். அது ஆபிரகாமை அடுத்த நிலைக்கு கொண்டு போனது. விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆபிரகாமை கொண்டு போனது. யோபு தான் முன்பு வைத்திருந்ததை விட டெஸ்ட் முடிஞ்ச உடனே அவனுக்கு எத்தனை மடங்கு கடவுள் கொடுத்தார்? 10 மடங்காக அவனை அடுத்த நிலைக்கு கொண்டு போனது. டெஸ்ட் நம்மை அடுத்த நிலைக்கு, உயர்வான நிலைக்கு கொண்டு போகிறது. டெம்டேஷன் என்பது அப்படி அல்ல. டெம்டேஷன் என்பது அழிவுக்கு கொண்டு போவது, அது கெடுதலுக்கு கொண்டு போவது. ஆதாம் ஏவாள் மிக அழகாக ஒரு ஏதேன் தோட்டத்தில் இருக்கிறார்கள். அழகியானது பாம்பின் வடிவிலே வருகிறது. இந்த பழத்தை நீ ஏன் உண்ணக்கூடாது என்று கேட்கிறது. கடவுள் உண்ணக்கூடாது என்று சொன்னார். டெம்ப்ட் பண்ணுகிறது, அவனுக்கு சோதனை கொடுக்கிறது. இந்த பழம் நீ உண்டால் நீ கடவுளை போல் ஆவாய், நன்மை தீமை அறிவாய் என்றெல்லாம் அவனை உசுப்பேத்துகிறது. ஏவாளை உசுப்பேத்துகிறது, ஒரு டெம்ப்ட் பண்ணுகிறது. அவள் சாப்பிடுகிறாள். அந்த டெம்டேஷன் வழியாக நடந்தது என்ன?
ஹலோ, ஆதாம் ஏவாளுக்கு என்ன கிடைச்சது? தோட்டத்தில் இருந்து வெளியேற்ற இருந்ததும் இல்லாமல் போனது. ஆக டெஸ்ட்டுக்கும் டெம்டேஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு. கடவுள் நம்மை சோதிப்பார். கடவுள் சோதிக்காமல் இருக்க மாட்டார். கடவுள் நம்மை சோதிக்கிறார். ஆனால் அந்த சோதனை நாம் அழிந்து போவதற்கல்ல, நாம் கெட்டு போவதற்கல்ல, நாம் இந்த உலகத்திலே அழிஞ்சு போகணும் என்பதற்காக கடவுள் ஒருபோதும் நம்மை டெம்டேஷன் கொடுப்பது கிடையாது. கடவுள் ஒருபோதும் டெம்டேஷன் கொடுப்பது கிடையாது. ஆனால் டெஸ்ட் வைப்பார். நீ எந்த அளவுக்கு என்னை பின்பற்றுகிறாய் என்பது டெஸ்ட் வைப்பார். ஆக டெஸ்ட் என்பது வேறு, டெம்டேஷன் என்பது வேறு. கடவுள் நமக்கு டெஸ்ட் வைப்பார். ஆனால் அழகியானது நமக்கு, இப்போ எனக்கு தான் டெம்டேஷன் கொடுக்குறீங்க, கோபத்தை கலப்பி பதில் சொல்லணும். அழகை நமக்கு டெம்டேஷன் கொடுக்கும், நம்மை சோதனையில் விழ வைக்கும், நம்மை கெடுதலுக்கு அதை அழைத்து செல்லும். எனக்கு ஆண்டவர் இயேசுக்கு வந்தது டெஸ்டா டெம்டேஷனா? டெம்டேஷன். ஜீசஸ் டெம்டேஷனை சந்தித்தார். பிரியமானவர்களே, மூன்று விதமான சோதனைகள் இங்கே இயேசுவுக்கு வருகின்றன. மூன்று விதமான சோதனைகள். முதல் சோதனை உணவை மையப்படுத்திய சோதனை, ஃபுட். சில சமயத்தில் பசி வந்தால் பத்தும் போகும் என்று சொல்லுவார்கள். பசி வந்தால் பத்தும் போகும் சொல்லி. சில சமயத்தில் பசி இல்லைன்னா கூட பத்தும் போயிடுது நமக்கு, இல்லையா? பசி வந்தால் நம்முடைய தன்மானத்தை கூட நாம் இழந்து விடுவோம். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை கூட மறந்து நாம் பிஹேவ் பண்ணுவோம். பசி வந்தால் பத்தும் போய்விடும். நம்முடைய தன்மானம், நம்முடைய கௌரவம், நம்முடைய பெருமை, புகழ் எல்லாத்தையும் விட்டுடுவோம். பசி வந்தால் பத்தும் போய்விடும் என்று சொல்கிறார்கள். பிரியமானவர்களே, இங்கே ஆண்டவர் இயேசு 40 நாட்கள் பாலைவனத்திலே தியானித்துக் கொண்டிருக்கிறார். அவர் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய பணி வாழ்க்கை துவங்க போறாரு. அதுக்கு முன்னாடி 40 நாட்கள் அவர் தியானித்துக் கொண்டிருக்கிறார் பாலைவனத்தில். பாலைவனம் என்பது நாம் யூகித்துக் கொள்ள வேண்டும். அங்கே சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லாத நிலை, தாகம் எடுத்தாலும் குடிப்பதற்கு ஒன்றும் இல்லாத நிலை. 40 நாட்கள் அவர் பசியுற்றார். அந்த சமயத்தில் சாத்தான் அழகியானது வருகிறது. வந்து என்ன வார்த்தைகளை சொல்கிறது? நீர் இறைமகன் என்றால் இந்த கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிடு என சொல்லுகிறது. சாத்தானுக்கு எவ்வளவு கன்சர்ன் பாருங்க. நம்மளையெல்லாம் யாராவது பார்த்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொன்னா நாம் என்ன நினைக்கிறோம்? எவ்வளவு அன்பு, எவ்வளவு பாசம், எவ்வளவு இரக்கம். சாத்தானும் அப்படியாகத்தான் ஆண்டவர் இயேசுவை பார்த்து சொல்ல, நீ பசியாக இருக்கிறாய், ஏன் சாப்பிடக்கூடாது? 40 நாட்கள் நீ சாப்பிடாம இருக்கிற, ரொம்ப பசியாக இருக்கிற, சாப்பிட வேண்டியதானே. நீர் இறைமகன், நீ கடவுளுடைய மகன், இந்த கல்லை அப்பமாக மாற்ற உன்னால் முடியும். பிரியமானவர்களே, இதுக்கு முன்னாடி இயேசு ஏதாவது அற்புதம் செஞ்சாரா? இந்த நிகழ்வுக்கு முன்னாடி என்ன டவுட்டா சொல்றீங்க? இந்த நிகழ்வுக்கு முன்னாடி இயேசு ஏதாவது அற்புதம் செஞ்சாரா? செய்யலையா? உண்மையா? உடனே தலையாட்டுந்து அப்படியே மெதுவா செஞ்சாரா செய்யலையா? செய்யலை. அது பொது வாழ்க்கைக்கு இன்னும் போகவே இல்லை. புரியுங்களா? ஆனால் சாத்தான் சொல்லுகிறது, நீ இறைமகன், உன்னால் புதுமை செய்ய முடியும். மனுஷன் கண்டுபிடிக்கல, இன்னும் சீடர்கள் கண்டுபிடிக்கல, அவரோடு இருந்தவர் யாரும் கண்டுபிடிக்கல இயேசுவால் புதுமை செய்ய முடியும் என்பது. இயேசுவால் புதுமை செய்ய முடியும் என்பதை யார் முதலில் கண்டுபிடிப்பது? சாத்தான் கண்டுபிடிக்கிறது. இந்த கல்லை அப்பமாக மாற்ற உன்னால் முடியும், ஏனென்றால் நீ இறை மகன், நீ கடவுளுடைய மகன். இந்த கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிடு. ஏன் பசியாயிருக்கிற? ஏன் உடலை வருத்தி கொள்கிறாய்? 40 நாட்கள் சாப்பிடாம ஏன் நீ உன்னுடைய உடலை வருத்தி கொள்கிறாய்? கன்சர்னா ரொம்ப அன்பா, ரொம்ப பரிவோடு, பாசத்தோட சாத்தான் இயேசுவிடம் வந்து சொல்லுகிறது, சாப்பிடு. பிரியமானவர்களே, இங்கே என்ன சோதனை இயேசுக்கு? சாப்பிட சொன்னது ஒரு சோதனையா? சில வீட்டிலலாம் சாப்பிட சொல்லுவாங்க, சாப்பிட்டா நமக்கு மிகப்பெரிய சோதனை, ஏண்டா சாப்பிட்டோம் அப்படின்னு ஆயிடும். இயேசுக்கு இங்கே என்ன சோதனை? சாப்பிட சொன்னது எப்படி இயேசுக்கு ஒரு சோதனையாக மாறும்? அதில் என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? இயேசு மாற்ற போறாரு, சாப்பிட போறாரு. இது எப்படி இயேசுக்கு ஒரு டெம்டேஷனாக, சோதனையாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும்? பிரியமானவர்களே, நீ கடவுளுடைய மகன், இறை மகன், உன்னால் அற்புதம் செய்ய முடியும். நீ ஏன் உன்னை வருத்தி கொள்கிறாய்? நீ ஏன் பசியா இருக்கிற? மனுஷனா வந்துட்டு நீ ஏன் பசியோடு இருக்கிறாய்? நீ கடவுளுடைய மகன், உன்னால் ஒரு கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிடக்கூடிய அந்த வலிமை, வல்லமை கடவுள் உனக்கு கொடுத்திருக்கிறார். கடவுள் கொடுத்த வல்லமையை நீ உனக்காக பயன்படுத்திக் கொள். கடவுள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீ உனக்காக முதல்ல செஞ்சுக்கோ. நீ உனக்கு முதல்ல புதுமை பண்ணிக்கோ. உன்னை நீ பார்த்துக்கோ. உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள். நீ சுயநலமாக மாறு. இதுதான் இயேசுவுக்கு சாத்தான் கொடுக்கக்கூடிய சோதனை. இயேசு இந்த உலகத்துக்கு ஏன் வந்தார்? அவர் பாவிகளை மீட்பதற்காக, அவர் நம்மை மீட்பதற்காக, நமக்காக வந்தார். இயேசுவிடம் இருந்தது பிறர் நலம். இவர்களுக்காக பணியாற்ற நான் வந்திருக்கிறேன், உலகத்துக்காக பணியாற்ற வந்திருக்கிறேன், இவர்களை மீட்பதற்காக வந்திருக்கிறேன், இவர்களுக்காக நான் மரிக்க வந்திருக்கிறேன், என் உயிரை கொடுக்க வந்திருக்கிறேன். இது இயேசு வந்த நோக்கம். ஆனால் சாத்தான் சொல்லுது, அதெல்லாம் எதுக்கு? நீ சாப்பிடு, நீ சந்தோஷமாயிரு, கடவுள் உனக்கு வல்லமை கொடுத்திருக்கிறார். கல்லை அப்பமாக மாற்றக்கூடிய அளவுக்கு உனக்கு வலிமை இருக்கு, வல்லமை இருக்கு, கடவுளுடைய கிருபை இருக்கு. முதல்ல உன் தேவையை பூர்த்தி செய்து கொள், அடுத்தது மற்றவங்களை பார்ப்போம்.
முதல் புதுமை உன்னுடையதாக இருக்கட்டும், உனக்கானதாக இருக்கட்டும். உன்னுடைய தேவையை முதலில் வை, அடுத்தவருடைய நலனை பின்பாக வை. உன்னுடைய தேவைகளை முதல்ல பாரு, அடுத்தவனுடைய தேவை அப்புறம் பார்க்கலாம். சுயநலம். ஆக சாத்தான் இயேசு கொடுத்த முதல் சோதனை என்னவென்றால், சுயநலத்தோடு இரு, அடுத்தவங்களை பத்தி கவலைப்படாத. பிரியமானவர்களே, இன்றைக்கு இதுதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முதல் சோதனை, மிகப்பெரிய சோதனை. எல்லாருமே சுயநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சுயநலமாக இருக்கிறோம், சுயநலமாக இருக்க ஆசைப்படுகிறோம். ஆனால் இது ஒரு சோதனை என்று நமக்கு தெரியல. சுயநலமாக வாழ்வது என்பது சாத்தானுடைய சோதனை என்று நமக்கு புரியல. சுயநலமாக இருப்பது சாத்தான் நம்மை சோதிக்கிறது என்பதை புரியாமல் அது இயல்பான ஒன்று என்று சொல்லி நாம் நம்முடைய தேவைகள் கவனிப்பதில் தான் நாம் அக்கறை காட்டுகிறோம். அடுத்தவருடைய தேவையை என்பது நமக்கு அது பிரச்சனை அல்ல. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு இயேசுவுக்கு சாத்தான் கொடுத்த முதல் சோதனை, உன்னுடைய திறமைகளை, உன்னுடைய வல்லமையை, கடவுள் கொடுத்திருக்கிற ஆற்றலை உனக்காக பயன்படுத்திக் கொள், அடுத்தவரை பற்றி கவலைப்படாதே. இன்று கடவுள் நமக்கு நிறைய திறமைகளை கொடுத்திருக்கிறார், நிறைய தாளந்துகளை கொடுத்திருக்கிறார், நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கிறார், நிறைய அறிவை கொடுத்திருக்கிறார், நிறைய ஆற்றலை கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த அறிவை, ஆற்றலை, பணத்தை, செல்வத்தை, உடைமைகளை, திறமைகளை எல்லாம் நாம் நமக்காக பயன்படுத்திக் கொள்வதைத்தான் நாம் அக்கறை காட்டுகிறோம். இது எனக்கு, என் அறிவு எனக்கு, என் பணம் எனக்கு, என்னுடைய வசதி எனக்கு, என்னுடைய ஆளுமை எனக்கு, எனக்குண்டானது எனக்கு மட்டும்தான். இது யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இது என்னுடையது, இது என்னுடையது, நான் எனக்காக மட்டும்தான் பயன்படுத்திக் கொள்வேன். ஆண்டவருக்கு இயேசுவுக்கு கொடுத்த முதல் சோதனை இது. பிரியமானவர்களே, பல சமயத்தில் இந்த சோதனையில் நாம் விழுந்திருக்கிறோம். எனக்குண்டானது எனக்கு மட்டும்தான், இது யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அடுத்தவர்களை பற்றி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற குறுகிய மனப்பான்மையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழவில்லை. பிரியமானவர்களே, ஒரு காலத்தில் நாம் உணர்வோம், என்னுடைய சொத்தினால், என்னுடைய செல்வத்தினால், என்னுடைய அறிவினால், என்னுடைய ஆற்றலினால் இந்த உலகத்தில் நான் வாழல, கடவுளுடைய கிருபையால் தான் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்திருக்கிறேன் என்பது ஒரு நாள் நமக்கு புரியும். இப்போது புரியாது. நான் இந்த உலகத்தில் வாழ்ந்ததெல்லாம் கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய ஆசீர்வாதம். என் பணம் என்னை வாழ வைக்கவில்லை, என்னுடைய அறிவு என்னை வாழ வைக்கவில்லை, என்னுடைய திறமை என்னை வாழ வைக்கவில்லை. மாறாக இத்தனை ஆண்டு காலமாய் நான் இந்த உலகத்திலே வாழ்ந்தது கடவுளுடைய கிருபையால் வாழ்ந்திருக்கிறேன் என்பது இப்போதல்ல, ஒரு நாள் நமக்கு புரியும். பிரியமானவர்களே, அப்போ புரிகிற போது ஒருவேளை அந்த சொத்து நம்மிடம் இருக்காது. அப்போ புரிகிற போது அந்த அறிவு நம்மிடம் இருக்காது. அப்போது புரிகிற போது அந்த உடல் சுகம் நம்மிடம் இருக்காது. நம்மிடம் எதுவுமே இருக்காது அடுத்தவர்களுக்கு கொடுப்பதற்கு. எல்லாம் முடிந்து போயிருக்கும்.
ஆக இன்றைக்கு முதல் சோதனை, ஆண்டவரை சுயநலமாக இரு என்று சொன்னதுதான் முதல் சோதனை. இன்றைக்கு நமக்கு அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ரெண்டாவது சோதனைக்கு செல்வோம். ரெண்டாவது சோதனை என்னது?
என்னை வணங்கினால் அனைத்தையும் உனக்கு சொந்தமாக்குவேன்.
இயேசுவை உயர்ந்த மலை மீது கொண்டு செல்கிறது. நீ என்னை இந்த உலகத்தினுடைய அரசுகள், இந்த உலகத்தினுடைய மதிப்பு வாய்ந்த எல்லாவற்றையும் அது காட்டுகிறது. இதெல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுத்து விடுகிறேன். உயர்ந்த மலை மீது கொண்டு போயிட்டு அந்த பாலஸ்தீன நாட்டை காட்டுகிறது இயேசுவுக்கு. இது எல்லாத்தையும் காட்டிட்டு இதெல்லாம் நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். மலை மீது இருந்து இயேசு எதையெல்லாம் பார்த்திருப்பார்? நாம கொஞ்சம் கற்பனை பண்ணுவோம். எதெல்லாம் பார்த்திருப்பார்? பாலஸ்தீன நாடு முழுவதுமாக இருக்கு, எதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் மலை மீது இருந்து பார்க்கிற போது? ஊட்டி போகும்போது நம்ம பார்த்திருப்போம். சில பேர் ஊட்டியினுடைய இந்த அழகை பார்க்க மாட்டாங்க, போய் சூசைட் பாயிண்ட்டை தான் பார்த்துன்னு இருப்பாங்க. அதில் என்ன அழகு இருக்குன்னு தெரியல. சூசைட் பாயிண்ட்டை உலகத்தில் அந்த கொடைக்கானல் இருக்கக்கூடிய ஊட்டி இருக்கக்கூடிய எல்லா அழகாக பார்க்காம அந்த படுகொடியை போய் பார்த்துட்டு இருப்பாங்க. அது தெரியல, ஓகே, அவங்களுடைய டேஸ்ட். மேலே நின்று எதை பார்த்துருப்பார் இயேசு? அவர் மலை மேலே இருக்காரு, மலையை பார்த்துருப்பாரு. வேற பேய் எதை காட்டியிருக்குன்னு நினைக்கிறீங்க? அழகான அதான் என்ன இருந்தது அங்கே பாலஸ்தீன் நாட்டில்? பெரிய மாணவர்களே, என்ன காட்டியிருக்கும்? பிலாத்தினுடைய அரண்மனையை காட்டியிருக்கும், ஏரோதனுடைய அரண்மனை காட்டியிருக்கும், அவருடைய செல்வாக்கையெல்லாம் காட்டியிருக்கும். பிலாத்து எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான், படை வீரர்கள், நிறைய வேலைக்காரர்கள், வசதியான ஒரு வாழ்க்கை, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, இப்படியாக ஏரோது வாழ்ந்து கொண்டிருப்பதை. அடுத்த பக்கம் குறுநில மன்னர்கள், ஏரோது 3 பேர் 4 பேர், அவர்களுடைய அரண்மனை அவளை காட்டியிருக்கோம். இவர்களெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. நீ கடவுளுடைய மகன், இந்த உலகத்துக்கு வந்திருக்கிற, போய் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிற, 40 நாள் வந்து ஜெபிக்கிற, இதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போற? போயிட்டு சீடர்களை கூப்பிட போற, அவரை வீதி வீதியாக கூட்டு போயிட்டு மக்களுக்கு போதனை செய்ய போற, அவனை மனமாறு மனமாறுன்னு சொல்ல போற. கலிலேய நாடு தொடங்கி அங்கிருந்து எருசலேம் நாடு வர நீ பயணிக்க போற, வீதி வீதியாக நடக்க போற, மக்களை சந்திக்க போற, அவருடைய நோய்களை தொட போற, அவருடைய நோய்களை பார்க்க போற. அது நல்லதா, இது நல்லதா? ஆக இந்த சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு முன்னாடி இருக்கு. இந்த அதிகாரம் மிக்க பிலாத்துனுடைய அதிகாரம் மிக்க அந்த அரியணை உனக்கு முன்னாடி இருக்கு, அரண்மனை முன்னாடி இருக்கு, அந்த பதவி உனக்கு இருக்கு, அந்த சிம்மாசனம் உனக்கு இருக்கு, செங்கோல் உனக்கு இருக்கு. அதை விட்டுட்டு நீ வீதி வீதி அந்த படிக்காத சீடர்களோடு போயிட்டு இருக்கிற, எது உனக்கு வேண்டும்? எல்லாத்தையும் காட்டுகிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர், இந்த உலகத்தை படைத்தது யாரு? கடவுள். படைத்துவிட்டு எல்லாம் நல்லதென கண்டார் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த உலகம் யாருக்கு சொந்தமானது? கடவுளுக்கு சொந்தமானது. அங்கே இறைவார்த்தை என்ன சொல்லுது? இதெல்லாம் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பேய் சொல்லுது, இதெல்லாம் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. யார் கொடுத்தது? அதுக்கு கடவுள் கொடுத்தாரா? பேய்கிட்ட இந்த உலகத்தை நீ வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தாரா? பிரியமானவர்களே, இருவிதமான உலகம் இருக்கிறது. நன்மையான உலகம் அது கடவுளுடையது, தீமையான உலகம் அது சாத்தானுடையது. இந்த நன்மையான உலகத்துல உலகத்தை ஆண்டவர் பார்க்கிறார். ஒருபோதும் தீயதை ஆண்டவர் பார்ப்பது இல்லை. ஆனால் தீமையான உலகத்தை எருசலேம், தீமையான உலகத்தை சாத்தான் காட்டுகிறது. உன் நன்மையான உலகத்தை விட இந்த தீமையான உலகம் தான் என் சந்தோஷமா இருக்கு, நீ அதை பார்த்துட்டு இருக்க, இந்த உலகத்தை பாரு என்று தன்னுடைய உலகத்தை காட்டுகிறது. பாவம் நிறைந்த ஒரு உலகத்தை காட்டுது. எனவே இந்த சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கிறேன், இந்த அதிகாரத்தை உனக்கு கொடுக்கிறேன், இந்த மன்னர் பதவி, இந்த வசதி வாய்ப்பெல்லாம் உனக்கு கொடுக்கிறேன். ஆனால் நீ ஒன்று மட்டும் எனக்கு பண்ணு. என்ன செய்யணும்? என்னை தெண்டனிட்டு வணங்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் என்ன சொல்றாரு?
கடவுளாகிய ஆண்டவரை தவிர
பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், பணத்தை கொடுத்து நாம் அடிமைகளாக மாறக்கூடிய சூழல். இங்க கடவுள் முக்கியமா பணம் முக்கியமா? இதுதான் சோதனை. இயேசுக்கு வந்த சோதனை. கடவுள் முக்கியமா மனுஷன் முக்கியமா, அல்லது நன்மை முக்கியமா தீமை முக்கியமா? எதை நீ தேரு. இதுதான் இயேசுக்கு வந்த சோதனை. நீ நல்லதை தேர்ந்தெடுத்திருக்கிற, இங்க தீயது இருக்கு, இது சந்தோஷமா இருக்கு, எதை தேர்ந்தெடுக்க போகிறாய்? ஆண்டவர் இயேசு நல்லதை தேர்ந்தெடுத்தார், தீயதை தேர்ந்தெடுக்கவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எது? ரெண்டும் நமக்கு முன்னாடி இருக்கு. வாழ்வையும் உன் முன்பாக வைக்கிறேன், சாவையும் உன் முன்பாக வைக்கிறேன், எதை தேர்ந்தெடுக்கிறாய்? இன்னைக்கு நமக்கு இதுதான் பிரச்சனை. நமக்கு முன்பாக ரெண்டுமே இருக்கு, நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. எதை தேர்ந்தெடுக்கிறோம்? இன்னைக்கு நமக்கு வரக்கூடிய சோதனை, பல சமயத்தில் நாம் நன்மையை விட தீமை பக்கம் இருக்கிறோம், தீயது பக்கம் இருக்கிறோம், தீயதை பார்க்கிறோம், தீயதை நாம் செய்கிறோம். ஆகவே ரெண்டாவது சோதனை நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இருக்கக்கூடிய சோதனை. முதல் சோதனை சுயநலம் பிற நலம். ரெண்டாவது சோதனை நன்மை தீமை. இதை தேர்ந்தெடுப்பதுதான் நமக்கு சோதனை இருக்கிறது. மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், மூன்றாவது சோதனை ஆண்டவர் இயேசுவை எருசலேம் ஆலயத்துக்கு மேலே இப்போ நிப்பாட்டுகிறது. எருசலேம் ஆலயம், எருசலேம் நகரம் என்பது நம்பிக்கை நகரம், விசுவாசத்தின் நகரம், கடவுளின் நகரம். அந்த நகரின் மீது, எருசலேம் கோவில் மீது நிப்பாட்டுகிறது நம்பிக்கை.
நம்பிக்கையின் அடையாளம் எருசலேம் ஆலயம். கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் எருசலேம் ஆலயத்துக்கு வருவார்கள். அங்கே மேலே வைத்து இயேசுவுக்கு சோதனை கொடுக்கிறது, இங்கிருந்து நீ கீழே குதி. மறைநூலில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் தன்னுடைய தூதரை அனுப்பி அவர் பாதுகாப்பார், உம்முடைய கால் கல்லின் மீது மோதாதபடி அவர் உங்களை பாதுகாப்பார். திருப்பாடல் 91. நேற்று பிள்ளைகள் மனப்பாடமாக சொன்னாங்க. இவங்க மனப்பாடம் பண்ணதுக்கு முன்னாடி அழகியானது மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறது. சொல்லுது, உன்னுடைய வானத்துதர்கள் உன் கால் கல்லின் மீது மோதாதபடி அவர்கள் தாங்கிக் கொள்வார்கள். இயேசுவுக்கு சங்கீதம் 91 சொல்லுது. அதனால நீ இங்கிருந்து கீழே குதி, உன்னை காப்பாற்றுவாரா இல்லையா பார்ப்போம். பிரியமான, இங்க என்ன சோதனை இயேசுவுக்கு என்றால், இயேசு மனிதனாக வந்திருக்கிறார், பாடுபட போகிறார், அடக்கம் செய்யப்படுவார், மூன்றாம் நாளில் இயேசு உயிர்த்தெழுவார். இப்ப சாத்தான் என்ன சொல்லுதுன்னா, நீ வந்திருக்கிற மனுஷனா வந்திருக்கிற, மக்களுக்காக பாடுபட போகிற, அடக்கம் செய்யப்படுவாய், மூன்றாம் நாளில் நீ உயிர்த்தெழப்படுவாய் என்பதில் என்ன உறுதி? What is the guarantee? கடவுள் உன்னை மூன்றாம் நாள் உயிர்த்தெழ செய்வார் என்பதில் என்ன கேரண்டி இருக்கு? இப்பவே டெஸ்ட் பண்ணி பாரு, நீ கீழே விழுந்து பாரு, கடவுள் உன்னை இப்போது காப்பாற்றினால் அப்போது உனக்கு அதை செய்வார். இப்ப இது செய்யல அப்படின்னா அதுவும் கடவுள் உன்னை செய்ய மாட்டார். சோதித்து பார், கடவுளை சோதித்து பார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவாய் என்று நீ நினைக்கிற, அது எப்படி நடக்கும், எப்படி உறுதியா சொல்ற? இப்போ சோதிச்சு பார், கீழே விழுந்து பார், கடவுள் உன்னை காப்பாற்றினால் அது நடக்கும். இப்ப கடவுள் உன்னை கைவிட்டுட்டா அது நடக்காது. கடவுள் நம்பிக்கைக்குரியவராய் இருக்கிறார் இல்லையான்ட்டு நீ கடவுளையே சோதிச்சு பார். பிரியமானவர்களே, நமக்கு வரக்கூடிய சோதனையை தான் பல சமயத்துல நாம் கடவுளை சோதிப்போம். எப்படி? எனக்கு புதுமையை கொடுங்க, எனக்கு அற்புதத்தை கொடுங்க, நான் கேட்கறதெல்லாம் எனக்கு கொடுங்க, அது கொடுத்தா நான் உங்களை நம்புகிறேன், அது செஞ்சால் இந்த மாதிரி வழிபடுகிறேன், அது செஞ்சால் நான் கோயிலுக்கு வருகிறேன். ஒவ்வொரு தடவையும் நாம் புதுமைகளை கேட்கிற போதெல்லாம் சில சமயத்தில் ஆண்டவரை சோதித்து கொண்டுதான் இருக்கிறோம். அற்புதங்களை கேட்கிற போதெல்லாம் நாம் ஆண்டவரை சோதித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். தன் பிள்ளை மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். நம்முடைய கடவுள் நம்முடைய தேவைகளை பார்த்து கொடுக்காமல் இருப்பாரா? அவர் கொடுப்பார். அப்ப ஏன் எனக்கு அற்புதம் நடக்க வேண்டும், அதிசயம் நடக்க வேண்டும், எனக்கு புதுமை நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தடவையும் கடவுளை நாம் சோதித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, பிள்ளைக்குரிய அன்போடு நாம் கேட்கிறோம், அது தப்பில்லை. ஆனால் நீ கொடுத்தாதான் நான் பூசைக்கு வருவேன், நீ கொடுத்தாதான் உன்னை நம்புவேன், நீ கொடுத்தாதான் உன் மேலே நான் விசுவாசம் வைப்பேன். That is a temptation. ஆண்டவரை நாம் சோதிக்கிறோம். நீ செய், நான் நம்புகிறேன். இதுதான் மூன்றாவது சோதனை. பிரியமானவர்களே, மூன்று சோதனையை மனதில் நிப்பாட்டுவோம். ஒன்று, சுயநலமாக வாழ்வது, சாத்தான் நமக்கு கொடுக்கக்கூடிய சுயநலம் சோதனை. இரண்டாவதாக, தீமையை தேர்ந்தெடு, தீமை தான் நல்லது, அதை தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சியாகிரு, சாத்தான் கொடுக்கக்கூடிய இரண்டாவது சோதனை. மூன்றாவது, ஒவ்வொரு தடவையும் ஆண்டவர் எனக்கு புதுமை செய்தால் தான் நான் அவரை நம்புவேன் என்று நம்முடைய இந்த தவறான புரிதல் நமக்கு கிடைக்கக்கூடிய மூன்றாவது சோதனை. நாம் எந்த சோதனையில் விழுந்திருக்கிறோம்?